ஒரு ஊரில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு நல்லபடியாக சந்தோஷமாக இருக்காங்க. இருக்கும்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு வேறு வேறு கேஸ்ட்டாக இருப்பாங்க. ஹீரோ யாருன்னா நம்ம கதிர் கதிர் அப்புறம் ஹக்கிம் ஷா ஷாஜகான் அப்படின்னு ஒரு ஹீரோ வந்து மலையாள ஆக்டர். ஒரு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க. எந்த இதுவுமே ஜாதி வேறுபாடு இல்லாமல் இல்லாமல் ஒரு பக்கம் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு காலனின்னு ஒரு ஏரியாவில் வந்து நம்ம கதிர் வந்து அதில் வாழ்வாப்புல. அங்கே உள்ள சமுதாய பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம கதிர் வந்து ஒரு பக்கத்தில் நம்ம சமுதாய மக்களை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாப்புல. யோசிக்கும் போகும்போது நம்ம ஷாஜகான் அவர் வந்து வேறு கேஸ்ட்டாக இருப்பாப்புல. நம்ம ஷாஜகான் வந்து ஒரு பக்கம் நினைக்கிறாப்புல, என்ன இவன் எப்படி நம்மகிட்ட எதுவுமே பேச மாட்டேன் வைக்க மாட்டேங்கிறான், நம்மளை விட பெரிய ஆளாகிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் ஈகோவாக இன்னொரு அரசியல்வாதி வந்து நம்ம ஷாஜகானுக்கு வந்து கிளப்பி விட்றாப்புல. இதை பார்த்து நம்ம ஷாஜகான் வந்து நம்ம கதிரை வந்து ரொம்ப வெறுக்கிற அளவுக்கு ஒரு பக்கம் கொண்டு போயிடறாப்புல. திடீர்னு பார்த்தா நம்ம ஷாஜகான் வந்து நம்ம கதிர் வந்து பைக்கில் ஏற்றிட்டு போகும்போது ஒரு கும்பல் வந்து நம்ம கதிரை வந்து கண் கண்டம் துண்டமாக வெட்டிடுறாங்க. வெட்டினதுக்கப்புறம் நம்ம இது ஒரு பக்கம் ஒரு கதை ஒன்று போயிட்டுருக்கு. திடீர்னு பார்த்தா நம்ம கதிர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆயிராப்புல. ஆனதுக்கப்புறம் நம்ம கதிர் வந்து ஒரு ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம மீட் பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு ஒரு ஃபாரஸ்டான ஏரியாவில் கூப்பிட்றாப்புல. இது தெரிஞ்சு நம்ம வந்து ஷாஜகான் வந்து இது நான் ஷாஜகான் வந்து நினைக்கிறாப்புல நம்ம வந்து கொ- கொல்றதுக்கு தான் நம்ம கதிர் வந்து கூப்பிட்றாப்புல அப்படின்னு நினைக்கிறாப்புல. ஆனால் இதில் வந்து யாருக்கு யார் துரோகம் பண்ணா, இதில் உண்மையான உண்மையான துரோகி யார் அப்படின்னு தான் இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. படம் பேர் என்னென்னா Meesha அப்படின்னு ஒரு படம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கு. தமிழ் டப்பிங், இது ஒரு மலையாள படம், தமிழ் டப்பிங்கோட இருக்குது. தமிழ் டப்பிங் நம்ம சன் நெக்ஸ்ட்லேயும் அமேசான் பிரைம்லேயும் இந்த ஒரு படம் ஒன்று இருக்குது. கதிரும் ஹாக்கிம் ஷாஜகான் ஒரு ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டாக திடீர்னு பார்த்து துரோகம் பண்ணுற மாதிரி இப்படி காமிச்சிருப்பா. அதை பார்க்கும்போது நமக்கு என்னதான் ஏன் இப்படி மாறினா வச்சாங்க அது பக்கம் ஒரு கதையாக போகும்போது ஹாக்கிம் ஷா ஷாஜகான் இவரை இதெல்லாம் தூண்டுறாரு யார், இவர் உண்மையான இது யார், இதனால நம்ம கதிரை வந்து கொல்ல சொன்னா அப்படின்னு படத்தோட கதையாக இருக்கும். இந்த உண்மையான துரோகி யார் அப்படி தான் இந்த ஒரு படத்தில் போட்டு காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். படம் பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. படம் முழுக்க முழுக்க எப்படி சொல்றது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் பார்க்க ஸ்க்ரீன் பிளேலேருந்து எல்லாமே பார்க்குறது நமக்கு சூப்பராக இருக்கும். ஃபாரஸ்ட்டில் நடக்கிற மாதிரி தான் இந்த ஏகப்பட்ட சம்பவம்லாம் நடக்கும். அதே பார்க்கும்போது நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே இருட்டில் நடக்கிற மாதிரி தான் இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரியே இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பக்கம் போகும். கதை என்னடா வேறு இது ஒரு பக்கம் வேறு ஒரு பக்கம் போகுது, ஆனால் இந்த சைடில் பார்த்தா இன்னொரு கதை ஒரு பக்கம் போகுது அப்படின்னு நமக்கே தோணும். ஆனால் இதில் விஎஃப்எக்ஸ்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ்ன்னு பார்க்கல அந்த ஸ்க்ரீன் இந்த க்ரீன் ஸ்க்ரீன் தெரியிற மாதிரிலாம் ஏகப்பட்ட சீனில் அதில் நம்ம பார்க்கும்போது நமக்கே தெரியும். விஎஃப்எக்ஸ் எதுவுமே அவ்வளோவா நமக்கு அதில் ஒழுங்காக பயன்படுத்தலை. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா அது ஒரு பக்கம் ரொம்ப அப்படியே எப்படி ஈஸியாக கண்டுபிடிச்ச மாதிரி தான் இதில் இருக்குது. அதனால் பார்க்கணும் விஎஃப்எக்ஸ் பார்க்கவும் நமக்கே ஒரு பக்கம் ரியலாகவே எடுத்துருக்கலாம் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. நம்ம ஹீரோ ஹீரோட ஃப்ரெண்டுக்கு எமோஷனல் சீன் அதிகமாக இருக்குது. நமக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் தான் இருக்குது. இல்லை லவ் ஈவுலாம் அவ்வளோவா எதுவுமே இருக்காது. சாங்ஸு சாங்ஸ் இருக்குது. அது ரெண்டு சாங்ஸும் ஓகே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மலையாளத்தில் டப் பண்ணி தமிழில் வந்தால் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு பார்க்கவும் முடியாது. பார்க்கும்போது மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது பிஜிஎம் நல்லா போட்டு வச்சிருக்கலாம். ஆனால் அதை பார்க்கும்போது இது வேறு வேறு பிஜிஎம்மாக போட்டுருப்பாங்க. அதை பார்க்க நமக்கே ஒவ்வொரு சீனு ஒவ்வொரு பிஜிஎம்மாக வருது அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஹீரோட நம்ம ஹாக்கிம் ஷாஜகான் அவர் வெளில வரப்போது அவர் போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வெளில வரும்போது ஒரு பி பிஜிஎம் போட்டுருப்போம். அதுதான் இதில் ரசிக்க முடியாக இருந்துச்சு. மித்ததில் ஏகப்பட்ட பிஜிஎம்ல பார்க்கும்போது நமக்கே போதும்பா சாமி, இது என்னப்பா இப்படி ஒரு பிஜிஎம் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு நமக்கே தோணுச்சு. இதில் மெயினாக நான் சொல்ல வேண்டியது, இந்த படத்தை எழுதிய ஜோசப்னு அப்படி ஒரு ஒருத்தர் எடுத்திருக்காப்புல. அவருக்கு எப்படி சொல்கிறது, இந்த கதை எல்லா படத்தும் பார்க்க மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட கதையை எடுத்து பண்ணியிருக்காப்புல. அதுக்கப்புறம் துரோகம் பண்ணால் என்னென்னலாம் ஆகுது, என்னென்ன பிரச்சனை, அரசியல்வாதி ஒரு பக்கம் காரணமாக இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாப்புல. அதை பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக நல்லா ஒரு கதையை போட்டு எடுத்து வச்சிருக்கலாமே அப்படின்னு நமக்கு தோணுச்சு. ஏன்னா எப்படி சொல்கிறது, காலனி மக்கள் பிரச்சனையை சந்திக்கிறது, அப்புறம் அந்த அரசியல் அந்த அரசியல்வாதி அது எல்லாம் யார் யார் எவருன்னு கொஞ்சம் நல்லா டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கலாம். ஆனால் இது ரொம்ப எல்லாம் ஏகப்பட்ட சீன்லாம் மிஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டேரக்டர் மெயினாக மேலோட்டமாக ஒரு கதையை சொல்லிட்டு ரெண்டு நண்பருக்குள்ளே நடந்த துரோகத்தை மட்டும் இந்த ஒரு படத்தில் எடுத்து வச்சிருக்காப்புல. எல்லாம் ஒரு கதை அம்சமாக எடுத்துருக்கலாமே அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது நம்ம சினி டாம் அவர் தான் இந்த ஒரு படத்தில் ஒரு பக்கம் பார்த்தா வேட்டையாடுற மாதிரி ஒரு பக்கத்தில் காமிச்சிருப்போம். அதை பார்க்கும்போது அவர் ஆக்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரே தரமான சமமான ஒரு செல்ஃபிஸாக வந்து மிரட்டி கொடுத்து இருப்பாப்புல. அதை பார்க்கும்போது செம்ம, அந்த ஒரு கேரக்டர் பார்க்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு வேட்டையாடும் கேரக்டராக இருக்கும். நடிப்பு அதில் த தனியாக தெரிஞ்சு. அதனால அந்த அவருக்கு இந்த சினி டாம் அவர் ஆக்டிங் இதில் மாஸாக இருந்துச்சு. நீங்கள் படம் பார்க்க உங்களுக்கே தெரியுங்க. அடுத்தடுத்து லாஸ்ட்டில் ஒரு கிட்ட ஒரு அரை மணி நேரம் வேற லெவலில் ட்விஸ்ட்டாக இருக்குது. முக்கியமாக சொல்கிறேன், தமிழ் டப்பிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தமிழ் டப்பிங்லாம் வேற லெவலில். அதெல்லாம் உண்மையிலே எல்லாரும் வாய்ஸ் ஒரிஜினலாக தான் இந்த ஒரு படத்தில் வாய்ஸ்லாம் கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் தமிழ் டப்பிங்கில் எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.